குத்து வாங்கின அந்த டாக்டருக்கும் சரி, குத்துன அந்த பையனுக்கும் சரி, தனிப்பட்ட முறையில் எந்த விதமான தகராறும் கிடையாது. இருந்தாலும் அந்த டாக்டர் மேலே, குறிப்பாக அந்த டாக்டர் மேலே அவனுக்கு தாங்க முடியாத ஒரு ஆத்திரம். அந்த ஆத்திரத்தில் நிதானம் இல்லாமல் அவசரப்பட்டு ஏதோ ஒன்று செஞ்சுட்டான். ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிறது அதே மாதிரியான சம்பவம் கிடையாது, அதுக்கும் மேலே. மதங்கௌரிக்கும் நமக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான பஞ்சாயத்தும் கிடையாது. ஆனால் மதங்கௌரி மேலே அந்த பையனுக்கு டாக்டருக்கு மேலே இருந்துச்சுல்ல ஒரு ஆத்திரம், அதே அளவுக்கு ஆத்திரம் நமக்கு இருக்கு. இது அவராக வர வச்சுக்கிட்டது. அவரோட தனிப்பட்ட செயல்னால எதுவுமே எந்த ஆத்திரமும் கிடையாது. ஆனால் ஒரு வர்ணனை கொடுத்தாப்புல இல்லை, ஒரு கமெண்ட்ரி பண்ணாப்புல இல்லைங்களா இந்த பையனை பார்த்து. ஆனால் அதே பையனை மாதிரி நம்ம ஏதோ நிதானம் இல்லாமல் செய்ய போகிறது கிடையாது, அவசரப்பட போகிறது கிடையாது. என்ன பேசுகிறோன்னு தெரிஞ்சு, என்ன சொல்ல வர்றோம்னு தெரிஞ்சு, அவரை இப்படித்தான் பண்ணணும்னு புரிஞ்சு பண்ணுறது, வேறு எதுவும் கிடையாது. மதங்கௌரியோட வீடியோ எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரில. 2 வீடியோ இது சம்மந்தமாக போட்டிருக்காப்புல. மதங்கௌரி வீடியோ போடுறதுனால என்னப்பா ஆகிட போகுது? யார் திருந்த போகிறாங்களா? எவனும் திருந்த போகிறது கிடையாது. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. உண்மையிலேயே இந்த சுச்சுவேஷனில் ரொம்ப மோசமான ஆள் அந்த டாக்டரோ அந்த பையனோ கிடையாது. ஏன் அரசாங்கமோ ஆஸ்பத்திரியோ கூட கிடையாது. இந்த மாதிரி சில பேர் இவங்க மனசுக்குள்ள நினப்பு, நாம் பெரிய பருத்தி அப்படின்னு அவங்களுக்கு நினப்பு. அதில் துருத்திக்கிட்டு ஓடி வந்து நான் திருத்துறேன்னு சொல்லி சில விஷயங்கள், உங்களுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல உனக்கு தெரியுமா விஷயம்? கேள்வி அங்கிறது. ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரி நல்லா நடக்குது இருக்கலாம், கலைஞர் நூற்றாண்டு அந்த ஆஸ்பத்திரி நல்லாவே நடக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசாங்க ஆஸ்பத்திரியும் இருக்கும்னு நினச்சேன்னா அது ஓந்தப்பு. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கியா நீ? இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கியா? ஒருவேளை நீ போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதை நீ சொல்லியிருந்தீங்கன்னா ஏற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் கலைஞர் நூற்றாண்டுக்கு போவேணா, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு என்னைக்காச்சும் போயிருக்கியா? அதான் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதை பற்றி பேச போறீல்ல. ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரி எந்த லட்சணத்தில் இருக்குது, அங்கே இருக்கிறவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அங்கே வர்றவங்கெல்லாம் யார், அவங்களுக்கு எல்லாம் ஒழுங்காக நடக்குதா, நடக்க வேண்டியது ஒழுங்காக நடக்குதா, இதை தெரிஞ்சிருந்தா, பேசிக் அடிப்படை அறிவு இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா நீ இந்த மாதிரி பேசியிருப்பியா?
அதான் அந்த பையன் மட்டும்தான் அவசரப்பட்டான், லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டான். லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டான், அது எங்களுக்கும் தெரியும். அவன் அவசரப்பட்டான்னு சொல்லாது, ஆத்திரப்பட்டான்னு சொல்லு. அங்கே உள்ளுக்குள்ளே என்னைக்காச்சும் பேஷண்ட் பக்கத்தில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் உட்காந்து, அதாவது உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடி உட்காந்துருக்கியா? அங்கே ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு இருக்கப்ப ட்ரீட்மெண்ட்டுக்கு டாக்டர் வராமல் எப்போ வருவார் எப்போ வருவார்னு தவிச்சிருக்கியா? அப்படியே டாக்டர் வந்தாலும் வந்த வேகத்துக்கு இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மாதிரி 5 நிமிஷத்தில் கிளம்பிடுவாங்க. அவங்க பின்னாடி தெரிஞ்சு என்னாச்சு ஏதாச்சு என்ன மெடிசன் எப்படி இருக்குது நிலைமை ஏதாச்சும் ஒன்று அவங்கக்கிட்ட பின்னாடி தொங்கி ரெஸ்பான்ஸ் பண்ணி கேட்டிருக்கியா? அங்கே வர்ற ஆயமால் ஆரம்பித்து வாட்ச்மேனில் ஆரம்பித்து நர்ஸில் ஆரம்பித்து அத்தனை பேரும் ஏதோ அவங்களுக்கு நீ அடிமை மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு நீ அடிமை, பேஷண்ட்டு கிடையாது. அதில் அட்டண்டர் நிலைமை கெஞ்சணும். இந்த அகதிகள் முகாமில் இதுக்கு முன்னாடிலாம் அப்போது இந்த இது உணவு பொட்டலம் போடுவாங்கல்ல, சோத்து பொட்டலம். சோத்து பொட்டலத்துக்காக பெரிய அடிதடி நடக்கும். அவங்க முன்னாடி நின்று கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அரசாங்க ஆஸ்பத்திரியில் என்னைக்காவது நீ நின்றுருக்கியா? பேஷண்ட்டு பக்கத்தில் இருந்து அவங்க வலி தாங்க முடியாமல் நீ உள்ளுக்குள்ளே கதறி அழுதுருக்கியா? பொழப்பமா மாட்டோமா, நம்ம இப்படி இருந்து கையில் காசு இல்லாமல் எங்களுக்குள்ளே வந்து நிற்கிறோமே, அரசாங்கம் நமக்காக பண்ணுது, ஆனால் இவங்க யாருமே நமக்காக பண்ண மாட்டேங்கிறா, நம்மளை மனுஷனாக மதிக்க மாட்டேங்கிறான்ற அந்த ஒரு ஃபீலுக்கு என்னைக்காச்சும் நீ ஆளாக இருக்கியா? ஒரு இளவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்படியே தூக்கிக்கிட்டு வந்துட வேண்டியது. நான் சொல்கிறேன் என்ன நடந்தது போயிட்டு நீங்கள் பார்த்துருக்கணும் சார். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், எல்லாருக்கும் தான் அம்மானா பிடிக்கும், எனக்கு தான் பிடிக்கும், உங்களுக்கு தான் பிடிக்கும். அதே மாதிரி ஏதோ இவன் மட்டும்தான் தாயை சிறந்த கோயில்னு பாட்டு பாடி தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கி, அம்மா பாசத்தில் இவனை விட்டு ஆள் இல்லைன்ற மாதிரி பேச்சான்னு அது. அவன் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு. அவங்க அப்பா இப்போ தான் செத்து போயிருக்காரு. அவங்க அம்மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிருக்காங்க. அதில் அந்த அம்மா ரொம்ப தெளிவாக சொல்லுது, நான் உள்ளே போகிறப்ப எனக்கு செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர் தான் சொன்னாங்க. ஆனால் உள்ளே இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் எனக்கு கடைசி ஸ்டேஜ் கேன்சருன்ட்டாங்க. அதை பற்றி எங்கேயாவது பேசுனியா நீ? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எங்கேயாவது, அதாவது எந்த பிரச்சனையும், இப்போ ஏன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ப்ரைவேட்டு, அதாவது கவர்மெண்ட்டை விட ப்ரைவேட்டு தான் வந்து பெட்டராக இருக்குன்னா அப்புறம் கவர்மெண்ட் எதுக்கு பூரா அழிச்சுவிட்டு ப்ரைவேட்டாகவே போயிடலாமே. ஏன் அப்படின்னா ப்ரைவேட்டு பக்கம் என்னைய மாதிரி ஆட்கள், ஒன்றும் இல்லாத ஆட்கள் உள்ளே போக முடியாது. போனோம்னா ஃபீஸு கட்டி செத்து போயிடுவான். அவன் சொல்லும் போதே கட்டியில் கேட்கும் போதே செத்து போயிடுவான்னு வச்சுக்க. அந்த மாதிரி தான் நிலைமையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் டாக்டரை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், அந்த பையனுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும்.
கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியது அந்த பையனுக்கா அந்த டாக்டருக்கா? பேஷண்ட் எந்நேரமும் ஆஸ்பத்திரியில் இருக்க மாட்டான், அவனுக்கு கவுன்சிலிங்கில் வேலை முடிஞ்சுன்னா வீட்டுக்கு போயிடுவான். ஒன்று குணமாகி வீட்டுக்கு போகணும், இல்லை பணமாகி வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான். ரெண்டில் ஏதோ ஒன்று. அங்கேயே எவன் இருக்கிறான் இந்த அவன் தானே பொறுமையாக நடந்துக்கணும். ஏன்னா பேஷண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லாதவன் டாக்டர், ட்ரீட்மெண்ட் பார்க்குறவன் மட்டும்தான். பேஷண்ட்டு பக்கத்துலேயே இருக்கிறான் பார்த்தியா, அவனுக்கு தான் எமோஷ்னல் எல்லாம். அப்படி எமோஷ்னல் எல்லாம் உள்ளே வர்றப்போ அவன் எமோஷ்னல் ஆகாமல் ஐம்புலங்களை அடக்கியிருக்குன்னு நீ எப்படி எதிர்பார்க்குற? நியாயமாக ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் டாக்டர்ஸ்ன்னு இல்லை, எந்த ஒரு டாக்டர்கிட்டையுமே எதிர்பார்க்குற அதிகபட்ச விஷயம் என்ன தெரியுமா? பேசிக் ரெஸ்பான்ஸு, கொஞ்சோண்டு மரியாதை. பேசிக் ரெஸ்பான்ஸு, என்ன ஆச்சு, இருப்பானா மாட்டானா, பொழைக்க வைக்க முடியுமா முடியாதா, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார். ஓன்ட்டையெல்லாம் நான் எதுக்குடா சொல்லணும், ரிப்போர்ட் வர வெயிட் பண்ணு, சொல்ல மாட்டோமா, எனக்கு 1008 வேலை இருக்குது, இதை மட்டும் பார்க்குறது தான் என் வேலையா, உனக்கு வேணாம் அம்மா, எனக்கு இது வெறும் பேஷண்ட்டு தான். இப்படி சொல்கிறப்போ உள்ளுக்குள்ளே வர்ற கோவத்தை வெளியில் வர விடாமல் உள்ளேயே அடக்கி உட்கார வச்சுருந்துட்டு கடைசியில் இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது முதல்ல அப்படின்னு வெளில வர்றப்போ, அதை அடக்குனது வெளில வர்றப்போ இந்த மாதிரி சில நேரங்களில் ஆகும். மனுஷன் தானே அவனும். ஒரு டாக்டருக்கு இல்லாத பொறுமை, ஒரு டாக்டருக்கு இல்லாத அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு டாக்டருக்கு இல்லாத கரிசனை சாதாரண ஒரு மனுஷங்கிட்ட நீ எப்படி எதிர்பார்க்க முடியும்? இது எதுவுமே தெரியாமல் நீ மாடு அப்படியே ஆட்டிக்கிட்டு வந்துடுவீல்ல. இன்னும் ஒரு முறை எதையாச்சும் போகிற பேசிக் பிரச்சனையை பேசுங்கடா. அந்த பிரச்சனையை பேசிட்டு அதோட அடியில் என்ன பிரச்சனைன்னு கொஞ்ச நாள் தெரிஞ்சுக்கங்க. நான் தெரிஞ்சுக்காமல் இருக்கல, நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, என்னைய மாதிரி எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்களும் ஆனால் நீங்களே பெரிய ஆள் தானே, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, புரிய வைக்கணும்ல. அடிப்படை தேவை என்ன, அடிப்படை பிரச்சனை என்ன, ஏன் அந்த மாதிரி பண்ண? இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைக்கு போகாதவன், ஏன் யாரையும் கை நீட்டி அடிக்காதவன், கேஸு வாங்கினவன் குத்து வாங்கி கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கானா, அவனை எந்த அளவுக்கு அவங்கள உள்ளுக்குள்ளே போட்டு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, அவன் எவ்வளோ வேதனையாக இருந்திருப்பான். டாக்டர் நல்லவராகவே இருக்கட்டுமப்பா, அந்த டாக்டர் மேலே எந்த தப்பும் கிடையாது. அக்கா எந்த டாக்டரும் எந்த தப்பும் பண்ணலன்னு நீ சொன்னேன்னு வச்சுக்கேன், உன்னைய மாதிரி அகில உலக யூடியூப் ஒருத்தனும் கிடையாது. இனிமேலாவது கொஞ்சம் சென்ஸோட எதையாச்சும் கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேசு. சும்மா எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நொட்டை வந்துடாத.